உலகம் முழுக்க பிள்ளைகள் படிக்கிறார்கள். இந்தியாவிலே பிள்ளைகள் படிப்பதற்கும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் படிப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. 15 வயசுக்கு மேல அவன் வீட்டுக்கு வாடா, வெளியில போடா, உன் வேலையை நீ பாடுறான். நீங்கள் ஆசைப்படக்கூடிய அமெரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் 16 வயதுல என் வீட்டுக்கு வாடகை குடும்பாரு அப்பா. நீங்க பிறந்ததுல இருந்து பெத்து வளர்த்து ஆளாக்கி சந்தானம் ஒரு படத்துல சொல்ல மாதிரி, ஆமா மறுபடியும் பெத்து விடுங்க, அது பேண்டு மோண்டு நான் கழுவி வளர்க்குறேன் அப்படி மாதிரி. இப்ப நீ ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. பிள்ளைக்கு செஞ்சதை பேரனுக்கு செய்வான், பேரனுக்கு செஞ்சதை பேத்திக்கு செய்வான். கடைசி வரைக்கும் தான் வாழாம தலைமுறை மட்டுமே வாழணும்னு நினைக்கிற ஒரு கூட்டம் நம்ம கூட்டம். How you are going to pay back to them? இதுதான் உங்களுக்கான சரியான தருணம். அவர்களுக்கு நீங்கள் நன்றி கடன் காட்டுவது. உங்களுக்காக உழைத்த தந்தைக்கும் தாய்க்கும் உறவுகளுக்கும் சமூகத்துக்கும் அரசியலுக்கும் இந்தியாவிற்கும் தேசத்திற்கும் எல்லாத்துக்கும் நீங்க பதில் சொல்றதுக்கான அற்புதமான காலகட்டம். Go and explore. தட்டு திறக்கலனா உட. This is a golden time. இது வரைக்கும் படிக்காதவங்க எவ்வளவு பேர்னு எனக்கு தெரியும். 365 நாள் இருந்தாலும் கடைசி 10 நாள் தான் நாங்க படிப்போம்னு தொலையட்டும். அடுத்து 11th படிக்கிறவங்களாவது அப்படி பண்ணாதீங்க. ஆனா இப்ப இருக்கவங்க குறைஞ்சபட்சம் இனிமேலாம் நம்மளால முடியாது மாப்பிள்ளை அப்படின்னு சொல்றவனோட தயவு செஞ்சு சேராம இனியாவது முடியும் நம்பி உள்ள இறங்குங்க.